பழைய காலத்தில் பிரயாணம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த தட்டி வேன் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் அந்த பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ரிக்ஷா வண்டி வேன். இது மக்கள் பிரயாணம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்டது. மண்ணையும் நீரையும் சேர்த்து கூழாக்கும் இயந்திரம்னு சொல்லி பழைய காலத்தில் அப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு மண்ணெண்ணெய் வண்டி ரெண்டு சொல்கிறாங்க. இந்த மண்ணெண்ணெய் இதெல்லாம் ஏற்றி கொண்டு போகிற எல்லா இடமும் தூர இடங்களுக்கு கொண்டு போய் விடுறது, விற்பனைக்கு கடையில் கொண்டு போய் அடிக்கிறதெல்லாம். இது பாருங்க, கயிறு திரிக்கும் இயந்திரம்னு சொல்லி கயிறு திரிக்கிற. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நாவற்குழியிலே அமைந்துள்ள சிவபூமி அருங்காட்சியகத்தை தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். சிவபூமி அங்கே இருக்குது அருங்காட்சியகம். அதில் உள்ளுக்கு என்னென்ன மாதிரி இருக்குது, உள்ளுக்கு அந்த பழைய காலத்தில் நாங்கள் பயன்படுத்தப்பட்ட தட்டி வேன் போன்றவற்றை பார்வைக்காக வைத்துள்ளார்கள். அந்த காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம்.
யாழ்ப்பாணத்திலே பிரசித்தி பெற்ற அருங்காட்சியகமாக காணப்படும் இந்த அருங்காட்சியகமானது நாவற்குழி சந்தியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி போகின்ற பாதையிலே இருக்கின்றது. அதில் போனீங்களான்னு சொன்னால் சிவபூமி யாழ்ப்பாணம் அரும்பெருங்காட்சியகம் என்று போட்டெல்லாம் போட்டு அந்த கோட்டை வடிவமைப்பிலே இந்த அருங்காட்சியகத்தை வடிவமைச்சிருக்கிறார்கள். மேலே அந்த புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கருங்கற்களால் பதிக்கப்பட்டு மிக உயரமாக அந்த அரசர் மாளிகை எவ்வாறு இருக்குமோ அந்த வடிவமைப்பிலே இந்த அரு அருங்காட்சியகத்தை வடிவமைச்சிருக்கிறார்கள். அந்த அருங்காட்சியகத்துக்கு முன்பக்க முன் நுழைவாயிலிலே அந்த குதிரைப்படைகள் வேல்களுடன் வேல்கள் வாள்களுடன் நிற்பது போன்ற வடிவமைப்பிலே அந்த தத்துருவமாக சிலைகளை வடிவமைத்துள்ளார்கள். அதில் பாருங்க, அந்த வேற்படை அந்த அரசர் மாளிகைக்கு உள்ளே போவைக்கு எவ்வாறு இருக்குமோ அதே வடிவமைப்பில் அந்த வேற்படை ரெண்டு பக்கம் இருக்கிற மாதிரி மேலே அந்த அரசர் மாளிகையுடைய லட்சணைகள் பொறிக்கப்பட்டு இருபுறமும் அந்த குதிரை வாள்படைகள் நிற்பது போல வடிவமைத்துள்ளார்கள் இந்த அருங்காட்சியகத்தை. அந்த சுவர்களிலே சிவபூமி அரும்பெருங்காட்சியகம் என்று சொல்லி இலச்சனைகள் பொறிக்கப்பட்டு அந்த சிவபூமி அருங்காட்சியகம் என்று சொல்லி எழுத்து இருக்கணும். அந்த சுவரெல்லாம் உயரமான வடிவ உயர உயரமாக கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தற்போது நாங்கள் அருங்காட்சியகத்தினுடைய உட்புற சூழலுக்கு வந்துள்ளோம். உட்புறத்திலே அந்த அந்த அரசர் அரசருக்கு தொண்டாற்றுகின்ற சீடர்கள் தொண்டர்கள் அந்த வேல்கள் வாள்களுடன் பாதுகாப்பிற்காக நிற்பது போன்று சி சிலைகளிலே வடிவமைத்துள்ளார்கள். இதில் பாருங்க, அது முன் முகப்பிலேயே அப்படியே தண்ணி தொட்டியிலே அது மீனுகள் ஓடுற மாதிரி இந்த உள்ளுக்கு ஆக்கள் அந்த தொட்டி மாதிரி இருக்குல்ல, அதுக்குள்ளே போய் ஃபோட்டோவில் எடுக்கக்கூடிய மாதிரி எல்லாம் வடிவமைச்சிருக்கணும்.
இருபுறமும் அந்த வேல்படைகள் பாருங்க, இந்த சைட்டிலும் அந்த வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் வேல்படைகள் வாள்படைகள் போன்றவர்கள் நிற்பது போன்று வடிவமைத்துள்ளார்கள். உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன பொருட்கள் அங்கே அருங்காட்சியகத்தில் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம் வாங்கோ.
இதை பார்க்குறீங்க, இந்த பழைய காலத்தில் பிரயாணம் செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட அந்த தட்டி வேன் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தட்டி வேனை எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்ப்போம்.
இதுதான் அந்த தட்டி வாகனத்தை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த தட்டி வாகனமானது பழைய காலத்திலே அந்த மக்கள் தூர இடங்களுக்கு பிரயாணம் செய்வதற்காக மிகவும் அத்தியாவசியமான ஒரு பிரயாண வாகனமாக இந்த தட்டி வாகனமானது காணப்பட்டது. பாருங்க, அது இந்த உள்ளூர் பாருங்க, அந்த காற்றுகள் போகக்கூடிய மாதிரி இருக்கைகள் எல்லாம் வடிவமைச்சு அந்த பலகை மேலே இருக்கக்கூடிய மாதிரி அந்த வடிவமைச்சிருக்கணும். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அதே மாதிரி இஞ்சால பாருங்க, அந்த ரிச்சா வண்டி சைக்கிளில் அந்த உலக்கி இப்போ சைக்கிளில் பின்னுக்கு இருந்து மூன்று பேர் ரெண்டு பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி ரிச்சா வண்டி. பெட்ரோல் இல்லாத காலத்திலே இந்த ரிச்சா வண்டியானது மிகவும் ஃபேமஸாக அந்த காலத்தில் இருந்தது. அந்த பாருங்க, மேலேயெல்லாம் அந்த வெயில் படாத மழை படாத மாதிரி இருக்கைகள் வடிவமைச்சு வடி இந்த ஆட்டோ மாதிரி செய்திருக்கணும். இஞ்சால பாருங்க, அப்படி அந்த மாட்டு வண்டியில், அதாவது அந்த சவாரி வண்டியில், சவாரிக்கு பயன்படுத்தப்படுகின்ற வண்டியில் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முதலாவதாக இருக்கின்றது. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு சில்லும் நல்ல இப்பவும் அந்த பராமரித்து நல்ல மாதிரி வச்சிருக்கிறேன். அதுக்கு பக்கத்தில் பாருங்க, நீல கலர் அடித்த வண்டில், அதாவது இந்த மக்கள் பிரயாணம் செய்வதற்கு தூர இடங்களுக்கு பிரயாணம் செய்வதற்கு மாட்டு வண்டியிலே பிரயாணம் செய்வதற்காக கட்டப்பட்டிருக்குது. இஞ்சால இருக்கிறது அந்த சவாரி வண்டியில். இது தூர இடங்களுக்கு பிரயாணம் செய்வதற்காக போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்பட்ட மாட்டு வண்டியில் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், அதெல்லாம் உள்ளுக்கெல்லாம் ஓலையிலெல்லாம் அடைச்சி ஓலையால் பின்னப்பட்டு இந்த வெயில் மழையால் படாத மாதிரி மிகவும் அந்த குளிர் அந்த காத்தோட்டமாக இருக்கக்கூடிய மாதிரி இந்த வண்டியிலானது இருந்திருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த மேலே அந்த மழை தண்ணி படாத மாதிரி வடிவமைச்சிருக்கணும். பழைய காலங்களிலே தமிழர்களுடைய பொக்கிஷமாக காணப்படும் போக்குவரத்து வாகனமாக காணப்பட்ட மாட்டு வண்டில்களையே நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதிலே மாட்டு வண்டில்களிலே இரு மாட்டு வண்டி இரு மாடுகளை கட்டக்கூடியதாகவும் ஒரு மாடுகளை கட்டக்கூடியதாகவும் அந்த நுகங்கள் வடிவமைத்துள்ளார்கள். ஒவ்வொரு நான்கு வண்டிகளும் போக்குவரத்திற்காக பயன்படுத்தப்பட்ட வண்டில்களையே நீங்கள் பார்க்குறீங்கள்.
இதில் பாருங்க, அந்த மண்கலை, இதில் பாருங்க மண் மண்ணையும் நீரையும் சேர்த்து கூழாக்கும் இயந்திரம்னு சொல்லி பழைய காலத்தில் அப்படி கண்டுபிடிச்சிருக்கணும். அப்படி ஒரு மிஷினரி வகையில் அந்த பழைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மிஷினுகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை விளக்கம் படுத்திருக்கிறார்கள். வெனைச்சில்லன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இது வெனைச்சில்லம், மற்றது வெனைச்சில்லம் பாருங்க. அதே மாதிரி அங்கால பாருங்க, கயிறு திரிக்கும் இயந்திரம்னு சொல்லி கயிறு திரிக்கும் இயந்திரம் வச்சிருக்கணும் பாருங்க. அதே மாதிரி இங்கே மோட்டர் சைக்கிள் பழைய காலத்தில் மோட்டார் பைக்குகள் எல்லாம் வச்சிருக்கணும். இது பாருங்க, கயிறு திரிக்கும் இயந்திரம்னு சொல்லி கயிறு திரிக்கிறதாங்க. அந்த கயிற்றால அந்த இந்த கையால் சுற்றி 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 அந்த கயிறை திரிக்கிறதா.
பழைய காலத்திலே மாடுகள் கட்டி அந்த புல்லுகள் போட்டு சாப்பிடக்கூடிய வசதிகளிலே அந்த தொட்டி மாதிரி கட்டியிருக்கணும் பாருங்க. அது மாடுகள் கட்டி தொட்டி இருக்குது. அதே மாதிரி இங்கால பழைய காலத்திலே பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு ஒரு பொருட்களையும் மக்கள் பாவனைக்காக பார்வைக்காக வைத்துள்ளார்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது அந்த மண்ணெண்ணெய் வண்டில். இந்த ப மண்ணெண்ணெய் வண்டிலானது தூர இடங்களுக்கு மாடுகள் மூலம் அந்த ஒரு ஒரு கடைகளுக்கு கொடுப்பதற்காக இந்த மண்ணெண்ணெய் வண்டிகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது பழைய காலத்திலே இப்போ பவுசர் மாதிரி இது மண்ணெண்ணெய் வண்டில் பழைய காலத்திலே ஃபேமஸாக காணப்பட்டது. அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.